கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா இஸ்ரோ முன்னாள் தலைவர் பங்கேற்பு. கோவை மாவட்டம் உடையாம்பாளையம் சாலையில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள மாரப்பா ஜி ஆறுசாமி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் இஸ்ரோ முன்னாள் தலைவரும் ஸ்பேஸ் கமிஷன் உறுப்பினருமான ஏ எஸ் கிரண்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தலைமை உரையாற்றிய கல்லூரியின் செயலாளரும் இயக்குநருமான டாக்டர் சி ஏ வாசுகி தனது உரையில் விண்வெளி தொழில்நுட்பத்தில் இஸ்ரோ நிகழ்த்தி வரும் சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார். சிறப்புரையாற்றிய இஸ்ரோ முன்னாள் தலைவரும் ஸ்பேஸ் கமிஷன் உறுப்பினருமான ஏ எஸ் கிரண்குமார் தனது உரையில் புயல் வருகை மற்றும் அதன் தன்மை குறித்து அறிந்து கொள்ள செயற்கைக்கோள்கள் மிகவும் உதவுகிறது என்றும் இதனால் உயிர் இழப்புகள் மிகுதியாக குறைந்துள்ளது என்றும் கூறினார். விண்வெளி தொழில்நுட்பத்தை தேச நலனுக்காக இந்தியா தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறது என்றும் அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பட்டமளிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் எண்ணூற்று முப்பத்தி நான்கு யூஜி மாணவர்கள், இருநூற்று பதினொன்று பிஜி மாணவர்கள் என மொத்தம் ஆயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பட்டமளிக்கப்பட்டது. இதில் குறிப்பிடத்தக்க வகையில் பனிரண்டு மாணவர்கள் பல்கலைக்கழக அளவில் முதன்மை இடங்களை பெற்றுள்ளனர்.
Maithili S, M S C Mathematics. Lydia Joy Hansika, M S C Physics. Aziza K, M S C Chemistry.